Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் நடுக்கத்தில் இருக்கின்றார். You to me Brutus என்பது போல கடைசியாக டொனால்ட் ட்ரம்பினுடைய கத்தி தன்னுடைய முதுகில் இறங்கி தன்னுடைய அரசியல் வரலாற்றிற்கே ஆப்பு வைத்து விடுமா என்கின்ற அச்சம் அவரை வாட்டிக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. டிமிட்ரிக் ஆரிஸ்கின் என்கின்ற ரீகா ஃப்ரீ யூனிவர்சிட்டியில் இருந்து ரஷ்ய விவகார நிபுணர் ஸ்வீடன் ஊடகம் டிஎன்னிற்கு தெரிவித்த இந்த தகவல் ஐரோப்பியர்களினால் இன்று ஞாயிறு காலை அதிகளவு முக்கியத்துவம் கொடுத்து வாசிக்கப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார், உக்ரைனுக்கு நேட்டோவில் எந்த அங்கத்துவமும் கிடையாது, நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று ரஷ்யாவிற்கு வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். இரண்டாவது, இதுவரை ரஷ்யா கைப்பற்றிய உக்ரைனினுடைய இருபது வீதமான நிலங்களும் ரஷ்யாவிற்குத்தான் சொந்தம், கவலையே பட வேண்டாம் என்று கூறுகின்றார். மூன்றாவதாக, போரை உடன் நிறுத்த வேண்டும், இதற்கு மேல் செல்ல வேண்டாம் என்கின்றார். ஆனால் ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் போரை உடனடியாக நிறுத்துவது அவரினால் வகுக்கப்பட்ட நிகழ்ச்சி திட்டம் அல்ல. அவரை பொறுத்த வரையில் தான் உயிர் வாழும் காலம் கடந்தும் இந்த போரை நீட்டி செல்வதற்கான ஒரு மாபெரும் திட்டத்துடன் ஆரம்பித்த இந்த கச்சேரியை உடனடியாக நிறுத்துவது என்பது அவரால் முடியாத காரியமாக இருக்கின்றது. இதுதான் புட்டினுடைய பிரச்சனையாக இருக்கின்றது. இது முடியாத காரியம் என்று அவர் நீட்டித்துக் கொண்டு செல்வாராக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் மனம் மாறி தன்னுடைய கத்தியை எடுத்து உக்ரைனிய அதிபரனுடைய முதுகில் இறுக்கிய அரசியல் கத்தியால் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு இறுக்குவதற்கு ஒரு நேரம் எடுக்காது என்பது ரஷ்யாவினுடைய அச்சமாகவும் ரஷ்ய அதிபரனுடைய கலக்கமாகவும் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகின்றார். போர் தொடர்ந்தால் டொனால்ட் ட்ரம்ப் சட்டென திசை மாறுவார். அதன் பின்னர் அவர் என்ன செய்வார் என்று அவருக்கே தெரியாது. நிலைமை டொனால்ட் ட்ரம்ப் விரும்பியவாறு இல்லாமல் ரஷ்யா விரும்பியவாறு செல்லுமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் அதை சகித்து கொண்டிருக்க மாட்டார். சகிப்பதற்கான மனப்பக்குவமும் அவருக்கு கிடையாது. புட்டின் பயப்படுவதற்கு மேலும் பல காரணங்கள் உண்டு என்று அவர் குறிப்பிடுகின்றார். எழுபத்தி ஐந்து வருடங்களாக அமெரிக்காவினுடைய வாட்சர் போல குந்தியிருந்த ஐரோப்பாவினுடைய தலையில் ஏழிஞ்சி ஆணியை அடித்து இறுக்கிய டொனால்ட் ட்ரம்ப் அதுபோல ரஷ்ய அதிபருக்கு இறுக்குவதற்கு ஒரு நேரம் எடுக்காது என்பது முதலாவது அச்சம். நேட்டோவிற்கு இஞ்சி கிழங்கை இடித்து தீர்த்திய டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபருக்கும் அதே இஞ்சி கிழங்கை தீர்த்த மாட்டார் என்று கூறுவதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. கனடாவிற்கு கண்ணில் மிளகாய் தீர்த்திய அவர் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு தீர்த்துவதற்கு ஒரு நேரம் எடுக்காது. சீனாவிற்கு சீட்டு கிழித்த அவர் ரஷ்யாவிற்கு ரஸ்கை அரைத்து கொடுப்பதற்கு தயங்க மாட்டார் என்பது புட்டினுக்கு தெரியும். எனவே ட்ரம்புடன் விளையாடுகின்ற விளையாட்டு சாதாரணமானது அல்ல. அவர் நிமிடத்துக்கு நிமிடம் மாறக்கூடியவர். இன்று அன்பாக இருப்பார், நாளை காலை என்ன செய்வார் என்று அவருக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒருவரை நம்பி இந்த விவகாரத்தில் மாபெரும் அரசியல் சதுரங்க பலகையில் உட்கார்ந்திருந்து விளையாடலாமா என்பதுதான் புட்டினுடைய இன்றைய அச்சமாக இருக்கின்றது. இதை தவிர டொனால்ட் ட்ரம்பிற்கு பெரும் வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றது.
வடகொரியாவினுடைய கட்டுக்கடங்கா காளை கிம் ஜோங் உன்னுடன் நட்பாக பழகி கட்டி தழுவிய டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது தடவை பேசுகின்ற பொழுது பேச்சுவார்த்தைக்கான ஒப்பந்தம் ஒன்றை எழுதி வந்ததும் வடகொரிய அதிபரின் விருப்பம் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்பே எழுதி வந்து அதை வாசிக்க முன்னர் கையெழுத்து வைக்கும்படி அவரை கட்டாயப்படுத்த தற்செயலாக அவர் தன்னுடைய அதிகாரிகளை வைத்து வாசித்த பொழுது முற்றிலும் ஆபத்தானதாக இருந்ததும் கண் தெரியாத ஒருவனிடம் கை நாட்டு வாங்கி வீட்டை அபகரிப்பது போன்ற ஒரு தீர்வு திட்டமாக இருப்பதாக அதை சுழற்றி எறிந்துவிட்டு வடகொரிய அதிபர் தப்பி ஓடியதும் வரலாறாக இருக்கின்றது. எனவேதான் இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்பை நம்பி இறங்கலாமா என்கின்ற அச்சம், ஒரு அரசியல் நரிக்கிருக்கின்ற அச்சம் போன்ற அச்சம் புட்டினுக்கு இருக்கின்றது. புட்டினுக்கும் ஒரு நாள் புண்ணாக்கை கரைத்து அவர் பருக்கி விடுவாரோ என்று ரஷ்யர்கள் அச்சமடைவதனால் மிக மிக அவதானமாகவே அவர்கள் கால்களை வைக்கின்றார்கள். இந்த புண்ணாக்கு, ரஸ்க் இவைகள் எல்லாம் தமிழில் எளிமையாக விளங்குவதற்காக நாம் தருகின்ற உதாரணங்கள் என்பதை சொல்ல வேண்டிய தேவை இல்லை. மேலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய வேலையால் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட உக்ரைனிய படைகள் இப்பொழுது ரஷ்யாவினுடைய சுற்றி வளைப்பில் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் உளவு பிரிவு தகவல்களை வழங்க மாட்டேன் என்றும் சட்டலைட் தகவல்களை நிறுத்தி இருப்பதனாலும் எங்கே போவதென்று தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல உக்ரைனிய படைகள் திசை தெரியாமல் சிக்கப்பட்டு விட்டன. இதிலிருந்து இவர்களை எப்படி காப்பாற்றுவது? டொனால்ட் ட்ரம்ப் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுதே சொன்னேன் சமாதானத்திற்கு செல்லுங்கள் என்று, இங்கு வந்து பெரும் காட்டுக்கூச்சல் போட்டுவிட்டு அங்கு போய் மாட்டிக்கொண்டீர்களா என்பதுதான் அவருடைய பார்வையாக இருக்கின்றது. இந்த நிலையில் குர்ஸ்க் பகுதியில் இருந்து உக்ரைனிய படைகளை விரட்டி கொண்டிருக்கின்றது ரஷ்ய படைகள். ரஷ்ய படைகள் குர்ஸ்க் பகுதியில் இப்பொழுது பெரும் கொண்டாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றன. மூன்று முக்கிய நகரங்களை இழந்து உக்ரைனிய படைகள் தலைதெறிக்க ஓட ஆரம்பித்திருக்கின்றன. கடதாசி கூட்டம் சரிந்தது போல உக்ரைனினுடைய சரிவு குர்ஸ்க் பகுதியில் ஆரம்பித்திருக்கின்றது. இந்த இடத்தில் உக்ரைனிய அதிபரும் அவருடைய தூதுக்குழுவினரும் சவுதி நோக்கி பறந்திருக்கின்றார்கள் இதை தடுப்பதற்காக. இதே நிலையில் ஜெர்மனியினுடைய உளவு பிரிவாகிய பி என் டி தலைவர் புரூனோ ஹாகில் கூறிய கருத்து முக்கியம் பெறுகின்றது. நேட்டோ அமைப்பில் இருக்கின்ற நாடுகள் ஆர்டிகிள் ஐந்து என்பதை பயன்படுத்துகின்றன. ஆர்டிகிள் ஐந்து என்றால் நேட்டோவில் இருக்கின்ற ஒரு நாட்டை ஏதாவது ஒரு நாடு தாக்குமாக இருந்தால் முப்பத்தி இரண்டு நாடுகளும் இணைந்து அந்த நாட்டை தாக்க வேண்டும். இதுதான் விதியாகும். இது சரிதானா என்பதை ரஷ்யா அறிய முற்படுகின்றது என்று ஜெர்மன் உளவு பிரிவு தலைவர் கூறுகின்றார். நேட்டோ நாடொன்றின் மீது தாக்குதல் நடத்துமாக இருந்தால் உண்மையில் இவர்கள் களமிறங்குவார்களா என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. திடீரென ஒரு நேட்டோ நாட்டின் மீது ரஷ்யா தாக்கலாம். அதன் மூலமாக நேட்டோவினுடைய ஒற்றுமையை பரிசோதிக்கவும் முயற்சி எடுக்கலாம். மேற்கு நாடுகள் ஒற்றுமையாக உள்ளதா இல்லையா என்பதை ரஷ்யா பரிசோதிக்க விரும்புகின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இப்பொழுது நேட்டோவிற்கு ஏற்பட்டிருக்கின்றது ஒற்றுமை குலைவான ஒரு கடுமையான நேரமாகும். இந்த நேரத்தில் நோய் முற்றிவிட்டதா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு ரஷ்யா விரும்புகின்றது. நேட்டோவும் அமெரிக்காவும் ஆடிக்கொண்டிருப்பது நாடகமா இல்லை உண்மையான பிரிவுதானா என்பதை அறியாமல் ரஷ்யா இந்த ஆற்றுக்குள் காலை வைப்பதற்கு அச்சமடைகின்றது. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக அமெரிக்காவை நம்பி சீனாவை கைவிட முடியாத சூழ்நிலையில் ரஷ்யா இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனிய அதிபரனுடைய குழுவினர் சவுதி அரேபியாவிற்கு அவசர அவசரமாக பறந்திருக்கின்றார்கள். அங்கே அவர்களுடைய வரவை காத்து கொண்டு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ மற்றும் பாதுகாப்பு ஆலோசகர் சவுதியில் இருக்கின்றார்கள். அவர்களை சந்தித்து பேச இருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை சவுதி மன்னருடன் பேச்சுக்கள் நடைபெற இருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தைக்காக உக்ரைனிய அதிபருடன் அன்ட்ரிச் சைபிகா உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், ரூஸ்டம் உமரோவ் படைத்துறை அமைச்சர், அன்ட்ரிச் ஜார்மாக் அதிபர் காரியாலய ஆலோசகர், பவுலோ பலிசா படைப்பிரிவினுடைய பிரதம ஜெனரல் ஆகியோர் இணைந்து சவுதி அரேபியாவிற்கு சென்று அமெரிக்காவுடன் பேச்சுக்களை நடத்த இருக்கின்றார்கள். உக்ரைனிய அதிபருக்கும் அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வான்ஸுக்கும் இடையே ஏற்பட்ட முறுகலும் தீப்பந்த பேச்சுக்களினால் குழப்பமடைந்திருக்கின்ற இரு தரப்பும் சவுதி அரேபியாவில் சென்று குழப்பத்தை தீர்க்க முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். முதலில் ரஷ்யா உக்ரைனிற்கு இடையே அமைதியை ஏற்படுத்துவதை விட அமைதிக்காக புறப்பட்ட இவர்களை அமைதிப்படுத்துவது சவுதி மன்னருக்கு பெரும் பாடாக மாறப்போகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.